உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். மன்னர்களுடைய சிலை, அதாவது வந்து சங்கிலிய மன்னன், பண்டாரவன்னியன், இப்படி நிறைய மன்னர்களுடைய சிலையோட முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சங்கிலிய மன்னனுடைய சிலை தான் இருக்குது.
இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னர்கள் 21 மன்னர்களுடைய சிலைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து நான் லொரி என்று நினைச்சிட்டேன், ஆனால் இது லொரி இல்லை, இது வந்து பஸ். அதாவது அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பஸ். இங்கே கயிறு திரிக்கிற இயந்திரம் இருக்குது. அதுபோல் அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட மற்ற மற்ற இயந்திரங்கள் எல்லாம் இதில் வந்து நிறைய இருக்குது. 1980, 90ஆம் ஆண்டு, 65ஆம் ஆண்டு, 48ஆம் ஆண்டு. இதில் வந்து பாருங்கள், பழைய ரேடியோக்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் அந்த காலங்களில் வச்சு பாவிச்ச அந்த பழைய ரேடியோக்கள் எல்லாம் இதில் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கேத்தல் இருக்குது பாருங்கள், பழைய காலத்து கேத்தல். அந்த காலத்து கேத்தல் கறி பிடிச்சாலும் வச்சு கழுவி கழுவி பாவிப்போம். டிவி இருக்குது பாருங்கள். அப்போது கண்ணை சுருக்கி சுருக்கி பார்ப்போம் அந்த டிவியில் சின்ன வயசுகளில். அந்த பாக்கு வட்டி, அந்த காலத்து கத்தி, இடிய, அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட தொலைபேசிகள் இருக்குது. 1970ஆம் ஆண்டு, 80ஆம் ஆண்டு இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கும் போது தெரியாது, இப்போ தான் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மேக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் செத்த வீடுகளில், இந்த கல்யாண வீடுகள் எல்லாம் இந்த பெட்ரோல் மக்ஸ் எல்லாம் கூடுதலாக வந்து வச்சுருப்பாங்க. காலத்தில் வெளிவந்த பத்திரிகைகள் இருக்குது. இதில் வந்து ஈழநாடு, தீப்பொறி, வித்தகன், சந்திர தீபம், வந்து சங்கிலிய மன்னன் ஊர்தி பவனி இருக்குது. இங்கால வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நாவலர் பல்லக்கு ஊர்தி பவனி இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா சங்கிலிய மன்னன் கோட்டை ஊர்தி இருக்குது.
உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நாங்கள் வந்து இன்றைய தினம் எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் நாவற்குழி சந்தியில் அமைஞ்சிருக்கிற சிவபூமி அரும்பொருட்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த காட்சியகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னர்களுடைய சிலை, அதாவது வந்து சங்கிலிய மன்னன், பண்டாரவன்னியன், இப்படி நிறைய மன்னர்களுடைய சிலையோட முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சங்கிலிய மன்னனுடைய சிலை தான் இருக்குது. இவங்களோட சேர்த்து இந்த பொருட்காட்சியகத்துக்குள்ள வந்து பழைய மணிக்கூடுகள், 80, 86ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்த மணிக்கூடுகள், மற்றது கார்கள், இப்படி மாட்டு வண்டிகள், அந்த காலத்துல பாவிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அற்புதமா இருக்கு. உள்ள போய் பார்த்தோம்னா உண்மையாலுமே எங்களுக்கு அது விளங்கும். சேனலை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் வந்துட்டு காணொலியை முழுமையா பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் உள்ளுக்குள்ள போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம்.
முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கிலிய மன்னன், எல்லாள மன்னனுடைய சிலை தான் வந்து முன்னுக்கே வந்து வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் இதனுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இந்த அரும்பொருட்காட்சியகம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நாவற்குழி சந்தியில தான் அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு குட்டியாக ஒரு பிள்ளையார் சிலையும் வந்து முன்னுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயிலான நாவற்குழியில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரும்பொருட்காட்சியகம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த அரும்பொருட்காட்சியகத்தை பார்க்காம மட்டும் போயிடாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நிறைய பொக்கிஷங்கள் இங்கே வந்து இருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னர்கள் 21 மன்னர்களுடைய சிலைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 21 மன்னர்களுடைய பெயர்களும் அதுக்கு கீழே அவர்களுடைய ஆட்சி காலங்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகிய ஒரு நீர் தொட்டி ஒன்று அமைத்திருக்கிறார்கள். அந்த நீர் தொட்டிக்குள்ள ஒவ்வொரு அடிகளாக வைத்து நடக்கக்கூடிய மாதிரி வந்து படியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டியிருக்கிறாங்க. இந்த நீர் தொட்டிக்கு நடுவில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நவ கோள்களும் வந்து வச்சிருக்கிறாங்க. 9 கோள்களையும் வந்து அமைச்சு இந்த நீர்த்தொட்டிக்கு நடுவில் வந்து அழகுபடுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால மன்னர்களுடைய பெயர்கள் வந்து பொறிச்சிருக்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு நான் அதையும் காட்டுறேன். ஒவ்வொரு மன்னர்களுடைய பெயர்களும் ஆட்சி காலங்களும் வந்து கீழே வந்து பொறிச்சிருக்கிறாங்க, பார்க்க உங்களுக்கு தெரியும். அப்படியே இங்கால இந்த நீர்த்தொட்டியை பாருங்க. அதுக்குள்ளே பாருங்க, அந்த நான் சொன்ன அந்த கோள்கள் இருக்கு, நவ கோள்கள் வச்சிருக்கிறாங்க. நடுவில் நடக்கக்கூடிய படி அமைப்பும் இருக்குது. இப்படியான ஒரு அழகிய தோற்றத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த பகுதியை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் அடுத்தது வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதிகளில் உள்ள பழைய கால பஸ், மற்றது இந்த மாட்டு வண்டிகள் எல்லாம் இந்த சைட்டில் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் லொரி என்று நினைச்சிட்டேன். ஆனால் இது லொரி இல்லை, இது வந்து பஸ். அதாவது அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பஸ். இங்கால வந்து ரிக்ஷா வண்டி, இங்கால மாட்டு வண்டி இருக்குது பாருங்கள், பழங்காலத்தில் பாவிக்கப்பட்ட மாட்டு வண்டிகள். அப்படியே இங்கால வந்து பாருங்க, மண்ணையும் நீரையும் சேர்த்து குழைக்கிற இயந்திரம் இருக்குது. அதே மாதிரி கயிறு திரிக்கிற இயந்திரம் இருக்குது. அதுபோல் அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட மற்ற மற்ற இயந்திரங்கள் எல்லாம் இதில் வந்து நிறைய இருக்குது. என்னென்னு எனக்கே தெரியுதில்லை. இதில் வனச்சில்லுன்னு சொல்லி ஏதோ எழுதியிருக்கிறாங்க. அது எனக்கு என்னென்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த பகுதிகளில் உள்ள பொருட்களை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ அந்த சைட்லையும் வந்து கார்கள் வந்து வச்சுருக்காங்க. அதாவது பழைய அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட கார்கள், 80ஆம் ஆண்டு 85ஆம் ஆண்டு கால பகுதிகளில் பாவிக்கப்பட்ட பழைய கார்கள் இந்த பகுதிகளில் முழுக்க கார் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும் பாருங்க. 1980, 90ஆம் ஆண்டு, 65ஆம் ஆண்டு, 48ஆம் ஆண்டு ரெண்டு அந்த இலங்கைக்கு சுதந்திரம் கிடைக்கிற காலப்பகுதிகளில் பிரிட்டிஷ் காலங்களில் பாவிக்கப்பட்ட அந்த கார்கள் தான் இதில் வச்சுருக்கிறாங்க. பழைய காலத்து கார்கள். நிறைய பேர் வந்து நான் நினைக்கிறேன் இப்பயும் வந்து இப்படிப்பட்ட கார்கள் ஒரு சில வீடுகளில் வந்து வச்சுருப்பாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்கள் ஓடின ஆட்கள் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருப்பீங்க. இப்படியான கார்கள் ஓடி இருப்பீங்க. உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும், கண்டிப்பாக அதை பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படி நிறைய நினைவுகள் இருக்குது. உண்மையாலுமே எக்கச்சக்கமான நினைவுகள் இந்த அரும்பொருட்காட்சியகத்துக்குள்ளே இருக்குது. சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம். உள்ளுக்குள்ளே இதை விட நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குதப்பா. பழைய காலத்து நினைவுகள் எல்லாம் அவங்களை அப்படியே திருப்பி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ளுக்கு போய் பார்க்கலாம். உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு உங்களுடைய பழைய நினைவுகள் கண்டிப்பாக வரும். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ரேடியோக்கள், அதாவது அந்த காலங்களில் நாங்கள் கேட்ட ரேடியோக்கள், டிவி, மணிக்கூடு, அதே மாதிரி பழைய பித்தளை பாத்திரங்கள், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நாங்கள் வந்து ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், பழைய ரேடியோக்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் அந்த காலங்களில் வச்சு பாவிச்ச அந்த பழைய ரேடியோக்கள் எல்லாம் இதில் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும், ஆச்சரியமாக இருக்குன்னு. எப்படித்தான் இவ்வளவு பொருட்களை தேடி பிடிச்சாரோ தெரியல. உண்மையாலுமே இந்த தலைவருக்கு உண்மையாலுமே நாங்கள் பாராட்டணும், இந்த நடத்தி கொண்டிருக்கவருக்கு. அதே மாதிரி இங்கால வந்து பாருங்கள், பழைய பித்தளை பாத்திரங்கள் இருக்குது பாருங்கள். அந்த காலங்களில் நாங்கள் வந்து பாவிச்ச இதுகள், நாங்கள் என்று சொல்ல மாட்டேன், நான் அந்த நேரம் சின்ன ஆளாக இருந்திருப்பேன். அந்த காலங்களில் எங்களுடைய தமிழ் மக்கள் பாவிச்ச பொருட்கள் இருக்குது பாருங்கள். எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இஞ்சால இஞ்சி இந்த உரல் எல்லாம் பாருங்கள், இடிக்கிற உரல் இஞ்சால ஏதோ சப்பட்டையாக இருக்குது, என்னென்னு தெரியல. இந்த பக்கம் அந்த ஒரு ராட்டினம் மாதிரி இருக்குது, ஒரு வீடு அமைப்பு மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. இஞ்சால அந்த பாக்கு அடிக்கிறது, பழைய ஆக்கள் பாக்குகள் வெத்தில போட்டு இடிச்சு சாப்பிட்ற அந்த இது இருக்குது. இஞ்சால திருப்பழம் இருக்குது. பழைய அந்த பானைகள், சட்டி முட்டிகள் எல்லாம் இருக்குது. அப்படியே அங்கால போனோம்டா இந்த பகுதியில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குவளைகள், தண்ணிகள் எடுத்து குடிக்கிற அந்த குவளைகள் அதுகள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து என்னென்னு சொன்னால் அந்த புடவை வந்து நெய்கிறது. இந்தியாவில் எல்லாம் இப்பயும் வந்து இருக்குது. இந்த காஞ்சிபுரத்தில் எல்லாம் வந்து கையாலேயே வந்து சாரி வந்து நெய்வாங்க. அந்த அதுதான் இது, அந்த மெஷின் தான் இது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால கேத்தல் இருக்குது பாருங்கள். பழைய காலத்து கேத்தல், அந்த காலத்து கேத்தல் கறி பிடிச்சாலும் வச்சு கழுவி கழுவி பாய்ப்போம். இங்கால வந்து அந்த டைப் பண்ணுறது, அந்த நாங்களோட எழுத்துக்களை டைப் பண்ணுற அந்த பழங்கால அந்த டைப்பர் இருக்குது பாருங்கள். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இங்கால டிவி இருக்குது பாருங்கள். அப்போது கண்ணை சுருக்கி சுருக்கி பார்ப்போம் அந்த டிவியில். சின்ன வயசுகளில் அந்த டிவிகள் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு சாமானும் வித்தியாசமாக எனக்கே தெரியுதில்லை, சில பொருட்களை வந்து தெரியுதில்லை என்னென்னு. இங்கால வந்து இதுவும் அந்த அந்த எழுத்துக்கள் டைப் பண்ணுறதான், அந்த பிரிண்டரை செய்கிறது தான் போலோடாக்கு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோர்ச் லைட், அந்த காலங்களில் பாவிச்ச டோர்ச் லைட்டுகள், அயன் பாக்ஸ் இருக்குது. இங்கால அது எழுத்து டைப் பண்ணுற மெஷின் தான். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாக்கு வட்டி, அந்த காலத்து கத்தி, இடியப்பம் பிடிக்கிற அந்த இடியப்ப உரல் இருக்குது. அப்படியே இங்கால வந்து அந்த சின்ன சின்ன கூடைகள் இருக்குது, காற்று விசிறி எல்லாம் இருக்குது. இங்கால மேலே ஒரு நடராஜர் சிலை ஒன்று இருக்குது, பழைய நடராஜர் சிலை ஒன்று. இங்கால வந்து அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட தொலைபேசிகள் இருக்குது. 1970ஆம் ஆண்டு, 80ஆம் ஆண்டு, 85ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பாவிக்கப்பட்ட தொலைபேசிகள் இருக்குது. உள்ளூர் அழைப்புகளுக்கு மட்டும் பாவிக்கப்பட்ட தொலைபேசிகள் என்று எக்கச்சக்கமான இதுகள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கும் போது தெரியாது, இப்போ தான் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 80, 85ஆம் ஆண்டு, 70ஆம் ஆண்டு, 65ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருக்கிற பழைய பழைய கேமராக்கள், அந்த பிலிம் ரோல்கள் எல்லாம் வரும் அந்த கேமராக்கள் எல்லாம் இருக்குது. இங்கால செப்பேடுகள் இருக்குது, அந்த காலத்து எழுத்துக்கள், அது எங்களுடைய பொக்கிஷங்கள் முக்கியமான ஒரு விஷயம் அது இருக்குது. இதில் ஏதோ ஒரு பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒன்று இருக்குது, என்னென்னு எனக்கு தெரியல, ரேடியோவா என்னென்று ஒன்றுமா விளங்கையில், தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கள் என்னென்று. அப்படியே இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஓகன் இருக்குது, அங்கால வந்து இப்படியே வீணை இருக்குது, தபையில அதெல்லாம் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்கள் இருக்குது. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தபையிலா இருக்குது. அப்படி இது பழங்காலத்து காசு, அந்த காலத்து 10 சதம் 5 சதம் ஸ்ரீலங்காவில் பாவிக்கப்பட்ட பழைய கால சில்லறை காசுகள், 25 சதம் 10 சதம் 5 சதம் அது இருக்குது. இங்கால மணிக்கூடு இருக்குது. அப்படியே கீழே வந்து அதுவும் சில்லறை காசு தான் அப்படியே ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே அங்கால போனோம்டா இங்கால தையல் மிஷின் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, தைக்கிற மிஷினும் என்னென்னு தெரியல, கீழே அப்படித்தான் இருக்குது. இங்கால பழைய கட்டில்கள் எல்லாம் இருக்குது பாருங்க, பழங்கால கட்டில்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. பழைய டாசர்கள் இருக்குது. இங்கால அந்த பழங்கால அந்த குவளைகள் எல்லாம் வந்து சேகரித்து வச்சிருக்காங்க, உடைஞ்சி போயிருக்கு, சேகரித்து வச்சிருக்கிறாங்க. இங்காலையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. டெக் இருக்குது பாருங்க, அந்த காலத்தில் நாங்கள் கொப்பி போட்டு படம் பார்ப்போம், டெக் இருக்குது அந்த அது இருக்குது. மற்றது பழைய பெரிய டாசர்கள் இருக்குது, அண்டா இருக்குது. அங்கால தொங்கலில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொன்றா அப்படியே பார்த்து கொண்டு போகலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவற்குழி சந்தியில இது அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இங்கால வந்து சில்லறை காசுகள் இருக்குது, இலங்கையில் பாவிக்கப்பட்ட அந்த காலத்து சில்லறை காசுகள் சிவத்தில் வந்து ஒட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி 10 சதம், 5 சதம், 25 சதம் அப்படி நிறைய விஷயங்களோட இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பக்கங்கள் உள்ள பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இது வந்து மணிக்கூடு ஐட்டங்கள், பழங்காலத்து மணிக்கூடுகள். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த காலத்தில் பாட்டு கேட்குற அந்த ரேடியோ, பக்கத்துலேயே கொஞ்சம் சில்லறை காசு இருக்குது. அங்கால கைக்கு கட்டுற மணிக்கூடு இருக்குது, பழங்கால மணிக்கூடு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பாக்கு வட்டி இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கு வட்டி பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் பாட்டு கேட்குற பழங்கால இது ஒரு ரேடியோன்னு தான் சொல்லுவாங்க. இதுவும் வந்து அந்த பாட்டு கேட்குறதான் சிடி மாதிரி, அதில் அந்த ஒரு நூல் மாதிரி இருக்கும், அதை கொண்டு விட்டால் அப்படியே சுத்த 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 பாட்டு கேட்கும் போலோட அதான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கால பாத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் விளக்குகள் நினைக்கிறேன். விளக்கு அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட விளக்குகள். அந்த இருக்குது, பெட்ரோல் மேக்ஸ் எல்லாம் இருக்குது. <laughs> அந்த காலத்தில் செத்த வீடுகளில், இந்த கல்யாண வீடுகள்ல எல்லாம் இந்த பெட்ரோல் மேக்ஸ் எல்லாம் கூடுதலாக வந்து வச்சுருப்பாங்க. மற்ற இதுவும் அப்படியே இங்கால வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்து விளக்குகள்லாம் எல்லாம் ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு அளவு திட்டங்களில் இருக்குது. அந்த காலத்து விளக்குகள்லாம். அப்படியே அங்கால போனோம்னா அங்கால வந்து இது வந்து குத்து விளக்கு, ஒவ்வொரு ஒரு சைஸில் ஒரு ஒரு மாடலில் இருக்குது ஒவ்வொரு குத்து விளக்குகளும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பித்தளை குத்து விளக்குகள்லாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலங்களில் பாவிக்கப்பட்ட பித்தளை பாத்திரங்கள் இருக்குது. இதுதான் கூடுதலாக நாங்கள் பாவிச்சிருப்போம் அந்த காலங்களில். இது வந்து பித்தளை செம்பு, பித்தளை செம்பு இருக்குது இங்கால. இங்கால வந்து இதுவும் பித்தளை பாத்திரங்கள்லாம் இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. அப்படியே அங்கால போனோம்னா அங்காலையும் எல்லாமே பித்தளை பாத்திரங்களும் அங்கால சிலைகளும் இருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏதோ இரும்பு பொருட்கள் ரெண்டு மூன்று கிடக்குது. என்ன பொருட்கள்னு தெரியல. மேலே ஏதோ ஒரு பொருள் ஒன்று இருக்குது, அதுவும் என்னென்னு தெரியல. தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கள் என்னென்ன பொருளுண்டு. இந்த அழகழகான குவளைகள் இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. குதிரை ரெண்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க நடுவுலையே. இங்கால பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக பித்தளை பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆங்காங்கே நிறைய இடங்களில் பித்தளை பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது தீபங்கள் வச்சுருக்காங்க. சாமிக்கு நாங்கள் தீபம் காட்டுற அந்த தீபங்கள் வச்சுருக்காங்க. அடுக்கு தீபம், ஒற்றை தீபங்கள், மற்றது அந்த பஞ்சாராத்த தீபங்கள் இருக்குது. இங்கால வந்து மாபிளில் வந்து குவளை வந்து அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே மாபிளில் வந்து செய்திருக்கிறாங்க. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள் தான். குடம், செம்பு எல்லாம் குடம் தான். ஒவ்வொரு ஒரு சைஸில் ஒவ்வொரு ஒரு குடங்கள் இருக்குது. அந்த காலங்களில் பாவிக்கப்பட்ட குடங்கள் இதெல்லாம். அதே மாதிரி இங்கால மரத்தில் வந்து ஒரு குதிரை ஒன்று செய்து வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. கையில் வந்து உளுந்து வளதில் அரைக்கிறது, சுற்றி சுற்றி அரைக்கிற அந்த ஆட்டுக்கல்லுன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது இருக்குது. இதான் உறவுகளே. இப்போ நாங்கள் கீழ்த்தளத்தினுடைய அமைப்பை வந்து பார்த்துட்டோம். அடுத்தது நாங்கள் இப்படியே மேலே ஏறி போய் மேல் தளத்தில் இருக்கிற அடுத்த பொக்கிஷங்கள் என்னென்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம் வாங்க. அப்படியே இங்கால வந்து பாருங்கள், எங்களுடைய தாத்தா பாட்டி காலங்களில் பாவிக்கப்பட்ட சூட்கேஸுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரங்குப்பட்டி சூட்கேஸ் அது இருக்குது. பார்க்க தெரியும் உங்களுக்கு அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட சூட்கேஸ் பெட்டிகள். அப்படியே இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் வெளிவந்த பத்திரிகைகள் இருக்குது. இதில் வந்து ஈழநாடு, தீப்பொறி, வித்தகன், சந்திர தீபம், பாட்டாளி, இப்படி எக்கச்சக்கமான உதயன், சுமங்கலி, வர்த்தகன், அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து வெளியிடப்பட்ட பத்திரிகைகள். இவ்வளோ பத்திரிகை வந்திருக்கு பாருங்கள். ஈழநாதம், நீங்கள் வாட்சி கொண்டு போங்க, நான் காட்டி கொண்டு வரேன். இந்து குரல், எழுச்சி, இப்படி ஏகப்பட்ட பத்திரிகை அதுகள் வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் பத்திரிகைகள்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட யாழோசை பாருங்கள், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது எங்களோட ஈழத்தில் வந்து இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கு. அதை வந்து இவர் வந்து பொக்கிஷமாக சேகரித்து இந்த மியூசியத்தை திறந்ததே அவருக்கு நாங்கள் வந்து உண்மையாலுமே பாராட்டத்தான் பண்ணணும். இவ்வளோ விஷயம் இருக்குது, நாங்கள் இங்கே வந்தால் தான் தெரியுது தானே எங்களுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குன்றது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து புகைப்படங்கள், ஒவ்வொரு மன்னர்களுடைய புகைப்படங்கள், ஒவ்வொரு ஒரு பெரிய பெரியவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் இதில் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதாவது வந்து பாருங்கள், 1974ஆம் ஆண்டு சங்கிலிய மன்னனின் கோட்டை ஊர்தி இருக்குது, மன்னன் ஏலேல சிங்கனின் ஊர்தி பவனி இருக்குது, நல்லூர் வீதியின் ஊர்தி பவனி, தமிழாராய்ச்சி மகாநாட்டின் இலங்கை தமிழரசி கட்சி இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து போலீஸ் உத்தியோகத்தருடைய புகைப்படம் இதில் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருந்திருக்கணும் அந்த காலத்துல. அதே மாதிரி மகாத்மா காந்தியின் யாழ்ப்பாண விஜயம் இருக்குது, இலங்கை வேந்தன் ராவணன் ஊர்தி பவனி இருக்குது. அப்படியே மேலே பார்த்தோம்னா தமிழ்தாய் ஊர்தி பவனி இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஊர்தி பவனி என்று இருக்குது. இங்கால வந்து சங்கிலிய மன்னன் ஊர்தி பவனி இருக்குது. இங்கால வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நாவலர் பல்லக்கு ஊர்தி பவனி இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா சங்கிலிய மன்னன் கோட்டை ஊர்தி இருக்குது. இங்கால கீரதீவு சங்குப்பிட்டி பாலம் இருக்குது. அதே மாதிரி அங்கால கீரிமலை தீர்த்தக்கேணி, இங்கால புலவர் ஊர்தி பவனி இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அந்த காலத்து புகைப்படங்களை என்னென்று தான் எடுத்து நம்ம தெரியல, அந்த அளவு அழகாக காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படியே அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய புகைப்படங்கள்லாம் இருக்குது. அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிறைய நிகழ்வுகளை மையமாக கொண்ட புகைப்படங்கள் ஏராளமாக இருக்குது. நான் ஒவ்வொன்றா மெதுவாக காட்டி கொண்டு போகிறேன், நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வாங்க, நீங்களே வந்து வாசித்து கொண்டு வாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரும்பொருட்காட்சியகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறைந்து போகும் பாரம்பரிய பாவனை பொருட்கள், மற்ற வந்து தமிழ் மக்களுடைய கடந்த கால வரலாற்றையும் பண்பாட்டையும் வெளிச்சம் போட்டு காட்டும் புகைப்படங்கள், ஓவியங்கள் என்பன வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விடயம் தான் உண்மையாலுமே. குறிப்பாக வந்து புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து கண்டிப்பாக இலங்கைக்கு வருகின்றவர்கள், யாழ்ப்பாணத்துக்கு முக்கியமாக வருகின்றவர்கள் கண்டிப்பாக இந்த மியூசியத்துக்கு ஒரு தரம் வாங்க, உங்களுடைய குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வாங்க. அவர்களுக்கு வந்து எங்களுடைய சந்ததிகள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறைகளை வந்து காட்டுங்க. இப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். இந்த அரும்பொருட்காட்சியகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25ஆம் தேதி முதலாம் மாதம் 2020ஆம் ஆண்டு தான் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அதாவது யாழ்ப்பாண நுழைவாயிலான நாவற்குழி சந்தியில தான் வந்து இந்த அரும்பொருட்காட்சியகம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது.
இந்த காட்சியகத்தின் மூலம் எம் முன்னோர்களால் வளர்க்கப்பட்டு எம்மோடு வாழ்ந்து வரும் பாரம்பரிய மரபுரிமை சொத்துக்களை சிறிதும் பிசகாமல் அடுத்து வரும் சந்ததியினருக்கு கையளிப்பதற்காக வழி செய்யப்பட்டிருக்குது. 3 தளங்களில் அமைக்கப்பட்ட இவ்வரும்பெரும் காட்சியகத்தில் வந்து ஒவ்வொரு தளங்கள்லையும் வந்து ஒவ்வொரு நினைவுகள் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் தமிழர்கள் பாவிச்ச அந்த பொருட்கள் ஒரு தளத்திலையும், இன்னொரு தளத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த காலத்தில் நடைபெற்ற பல நிகழ்வுகளை வந்து மையமாக வச்சு நிறைய புகைப்படங்கள் இருக்குது. கோயில்களுடைய புகைப்படங்களாக இருக்கட்டும், அங்கு வாழ்ந்த மன்னர்களுடைய புகைப்படங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய ஊர்தி பவனிகளாக இருக்கட்டும், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலை கலாச்சாரம் சார்ந்த புகைப்படங்கள், விஷயங்கள், அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட பத்திரிகைகளுடைய பெயர்கள், அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட பத்திரிகைகள், அதாவது யாழ்ப்பாணத்தில் பாவிக்கப்பட்ட பத்திரிகைகள் என்று எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து ஒரு தளத்தில் நடுத்தளத்தில் வந்து அதுதான் முழுக்க வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கு மேலே உள்ள தளம், மூன்றாவது தளம் நாங்கள் இனித்தான் போய் பார்க்க போகிறோம். அந்த தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவியங்கள், அதாவது எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு விழுமியங்கள் சம்பந்தமான ஓவியங்களை வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்களை வந்து உண்மையாலுமே ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயமா தான் நாங்கள் இந்த அருங்காட்சியகத்தை பார்க்க வேணும். அப்படியே நாங்கள் அங்கால பார்த்து கொண்டு போனோம்னா இங்கால வந்து சமய பெரியவர்களுடைய நிறைய புகைப்படங்கள் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இவர்களெல்லாம் அந்த காலங்களில் வந்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் வந்து கஷ்டப்பட்ட பெரிய பெரிய தலைவர்கள், அவர்களுடைய புகைப்படங்கள், சமய தலைவர்களுடைய புகைப்படங்கள், அரசியல் தலைவர்களுடைய புகைப்படங்கள், ஆசிரியர்களுடைய புகைப்படங்கள், இப்படி நிறைய ஆளுமை கொண்டவர்களுடைய புகைப்படங்கள்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பாருங்க, இசைக்கலைஞர்களுடைய புகைப்படங்களும் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. நாதஸ்வரம், தபேலா வித்துவார்களுடைய புகைப்படங்களும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இது வந்து பழைய நாணயத்தாள்கள் இருக்குது. இதில் இலங்கையில் பாவிக்கப்பட்ட பழைய நாணயத்தாள்கள் வந்து இதில் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. 50 ரூபா, 100 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா அப்படின்னு சொல்லி பழைய நாணயத்தாள்கள் 5000 ரூபா தாளும் வந்தது. இப்போ அதுவும் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. இது சில்லறை, அதாவது வந்து 5 சதம், 10 சதம், 20 சதம் வந்து சில்லறை வந்து இங்கே ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தோம்னா பார்த்து கொண்டே இருக்கலாம் போல. நிறைய விஷயங்கள் இருக்கப்பா. தலை சுற்றுது எனக்கு ஒவ்வொரு விஷயங்களை சுற்றி காட்டி கொண்டு இருக்கல அவ்வளோ விஷயங்கள் இருக்குது உண்மையாலுமே. இங்கால வந்து புகைப்படங்கள் இருக்குது. அதாவது வந்து அந்த காலங்களில் மாட்டு வண்டியில் நெல் மூட்டை கொண்டு போகிறது, உழவடிக்கிற இயந்திரம், உழவு அடிக்கிறது, புல் வெட்டுறது, அரி வெட்டுறது. இங்கால சமய குறவர்களுடைய புகைப்படங்கள் இருக்குது. இங்கால வந்து அம்மி, இந்த ஆட்டுக்கல், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாவது தளத்தில் இருக்குது. அடுத்தது நாங்கள் மூன்றாவது தளத்தில் போய் பார்க்கலாம். மூன்றாவது தளத்தில் வந்து ஓவியங்கள் இருக்குது. அது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சார சமயம் சார்ந்த புகைப்படங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து தமிழர்களுடைய விளையாட்டுகளும் வந்து இங்கே வந்து ஓவியமாக வரைந்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிளித்தட்டு முக்கியமான ஒரு விளையாட்டு. அது பல்லாங்குழி விளையாடுறது, கிட்டிப்புல் அடித்து விளையாடுறது, பூளை விளையாடுறது, மற்றது இந்த மாதிரி தமிழர்களுடைய விளையாட்டுகள் நிறைய உங்களுக்கு தெரியும் தானே. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சில பகுதிகளில் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த இதுகளும் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அதாவது வந்து அந்த காலங்களில் மாட்டு வண்டியில் நெல் மூட்டை கொண்டு போகிறது, உழவடிக்கிற இயந்திரம், உழவு அடிக்கிறது, புல் வெட்டுறது, அரி வெட்டுறது, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்று நடுறது, அதே மாதிரி புல் பிடுங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி எக்கச்சக்கமான புகைப்படங்கள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோதான் உறவுகளே இந்த அரும்பொருட்காட்சியகத்தினுடைய ஒரு முழுமையான அமைப்பாக இருக்குது. உண்மையாலுமே ஒரு நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக போனால் போய் பாருங்கள். பார்த்து நீங்களும் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்கள். முக்கியமாக வந்து மறக்காமல் என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். என்ன, நன்றி, வணக்கம்.